இந்த வீடியோ பதிவு யாருக்கானது அப்படின்னா, பங்கு சந்தையில் ஷேர் வாங்கினதுக்கப்புறம் ஒரு பெரிய லெவலில் சரிவை கண்டது. அதாவது நூறு ரூபாய்க்கு வாங்குற பங்கு எழுபது ரூபா அல்லது அறுபது ரூபா வரைக்கும் இறங்கிட்டு திரும்ப அது நூறு ரூபாய்க்கே வருது அப்படிங்கிற சமயத்தில் ஒரு முதலீட்டாளர் எப்படி அந்த பங்கை படிப்படியாக வாங்கலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு எஜுகேஷன் வீடியோ தான். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் முழுமையாக பாருங்கள். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் குறிப்பிடுங்க. டிஸ்கிரிப்ஷனில் நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கோம். இணைஞ்சு பங்குச்சந்தை தகவலை இலவசமாக தெரிஞ்சுக்கலாம். ஒரு சிறு முதலீட்டாளர் ஒரு ஐம்பதாயிரம் ரூபாயில ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஜேர்னியை எப்படி ஹேண்டில் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கான விளக்க வீடியோ தான் இது. ஸோ அவர்கிட்ட ஐம்பதாயிரம் இருக்கும்போது ஒரு நூறு ரூபாயில ஒரு ஷேரை வாங்குறாரு அப்படின்னா கிட்டத்தட்ட ஐநூறு ஷேர் வாங்கலாங்க. ஸோ ஐநூறு ஷேரை சிங்கிள் இன்வெஸ்ட்மெண்ட்ல அவர் பண்ணிடுறாரு. ஸோ அவர் பண்ணதுக்கப்புறம் துரதிருஷ்டவசமாக சில மாதங்கள் சில வருடங்களில் ஒரு ஆண்டுகள்லையோ அல்லது ஒரு பத்து மாதம் பதினஞ்சு மாதத்துலையோ அது கிட்டத்தட்ட அறுபது ரூபாய் எழுபது ரூபாய் அந்த ரேஞ்சுக்கு இறங்குது அப்படின்னா அவர் பயந்து பேனிக் ஆகி சில பேர் விற்றுட்டு நஷ்டத்தை வெளியில போயிடுறாங்க. இது ஒரு விதமான கேட்டகரி. இன்னொரு விதமான கேட்டகரி, இவங்க இறங்குனப்ப வெயிட் பண்ணி மறுபடியும் அந்த ஷேர் நூறு ரூபா கிட்ட வரும்போது வித்துட்டு லாபமே இல்லாமல் ஓராண்டு அல்லது இரண்டு ஆண்டுகள்ல வெளில போயிடுறாங்க. இந்த இரண்டுமே தவறான விஷயம் அப்படிங்கிறது தான் என்னோட கருத்து. இதுல மூன்றாவதான அப்ரோச்சை நீங்க சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட்டாக பண்ணணும். எப்படி அப்படின்னா, ஒரு ஷேரு நூறுரூபா விற்கிது, அந்த பங்கினுடைய வாங்கினதுக்கு அப்புறம் ஏறணும் அப்படிங்கிறது கட்டாயம் இல்லை, இறங்கணும் அப்படிங்கிறது கட்டாயம் இல்லை. இறங்குனா என்ன பண்ண போறோங்கிறதுக்கான பிளான் நம்மக்கிட்ட வேணும். இப்போ நூறு ரூபாய்க்கு அந்த ஷேர் விற்கிதுன்னா உங்ககிட்ட இருக்கக்கூடிய ஐம்பதாயிரம் ரூபாயில ஜஸ்ட் ஒரு டென் தௌசண்ட் ருபீஸ் இன்வெஸ்ட் பண்ணுங்க. பத்தாயிரம் ரூபாய்க்கு எவ்வளோ ஷேர் கிடைக்கும் உங்களுக்கு? கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா நூறு ஷேர் கிடைக்கும். ஸோ அது இறங்குது அப்படிங்கிற சமயத்தில் நம்ம ஒரு தொண்ணூறு ரூபாய் வரும் பொழுது திரும்பவும் அதே நம்பர்ஸ் ஒரு நூறு ஷேர் வாங்குங்க. நூறு இன்ட்டு தொண்ணூறு ஒன்பதாயிரம் ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணுங்க. எண்பது ரூபாய்க்கு வருது அப்படின்னா அந்த எண்பது ரூபாயில நூறு ஷேர், அப்போ எட்டாயிரம் ரூபாய். மறுபடியும் அது எழுபது ரூபாய் வருதுன்னா அதே நூறு ஷேர் ஏழாயிரம் ரூபாய். அறுபது ரூபாய் வருதுன்னா அதே நூறு ஷேர் ஆறாயிரம் ரூபாய். ஸோ மொத்தமாக நீங்கள் அஞ்சு தடவை வாங்கியிருக்கீங்க. உங்களுடைய டோட்டல் இன்வெஸ்ட்மெண்ட்டை கூட்டினோம்னா நாற்பதாயிரம் ரூபாய். அப்போ நாற்பதாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் ஐநூறு ஷேர் வாங்கியிருக்கீங்க. ஸோ உங்ககிட்ட எண்பது ரூபாய் ஆவரேஜாக வந்திருக்கும். ஸோ இது திரும்ப அடுத்த ஒரு வருடத்துலேயோ அல்லது இரண்டு வருடத்துலேயோ திரும்ப பவுன்ஸ் பேக் ஆகி அந்த ஷேருடைய நல்ல பர்ஃபார்மன்ஸ் வந்து நூறு ரூபாய்க்கு வருதுன்னா அது உங்களுக்கு விற்கும் போது ஐநூறு இன்ட்டு நூறு ஐம்பதாயிரம் ரூபாய் கிடைக்கும். நீங்கள் போட்ட முதலீடு நாற்பதாயிரம் ரூபா, உங்களுக்கு கிடைச்ச அதே ரேட்டுக்கு வந்தாலுமே உங்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் லாபம் கிடைச்சிருக்கும். அப்போ டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் ரிட்டர்ன் கிடைச்சிருக்குங்க. ஸோ இந்த டவுன்வேர்டு ஆவரேஜ் எல்லா பங்குக்கும் ஒத்து வருமானா அது கிடையாது. அந்த பங்கு எதனால் இறங்குது, ஸோ அது இறங்கிறதுக்கான சாத்தியக்கூறு வந்து அவங்க ஃபண்டமெண்டல் சரியாக இருக்கா இல்லை மார்க்கெட் தான் காரணமா அப்படிங்கிற எஜுகேஷனை நீங்கள் கற்றுக்கணும். அப்போ நூறுரூவாய்க்கு வாங்கி ஒரு ஷேரை ஒன்றுமே பண்ணாமல் அறுபது ரூபா வரும்போதும் ஒரு நபர் வாங்கலைன்னா அந்த நிறுவனத்தில் அவர் நூறுரூவாய்க்கு வச்சிருந்த நம்பிக்கை அறுபது ரூபாயில் இல்லை. இது நம்பர் ஒன். இன்னொன்று, நூறுரூபாய்க்கு வாங்கி அந்த பங்கை அறுபது ரூபாயில் ஒரு நபர் விற்றுட்டு போறாருன்னா அவர் முதலீட்டுக்கு சரியான நபரே இல்லை. அந்த அந்த செலெக்ஷனும் தவறு அப்படிங்கிறது என்னோட கருத்து. ஸோ உங்களுக்கான நாலேஜை நீங்கள் ஒரு பத்து ஷேரை செலக்ட் பண்ணுறீங்கன்னா ஒரு ஒன்று அல்லது ரெண்டு, அதிகபட்சம் மூணு ஷேர் வரைக்கும் நஷ்டமாக வாய்ப்பு இருக்குது. நீங்கள் செலெக்ஷன் நல்லா பண்ணீங்கன்னா கண்டிப்பாக லாபம் கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். ஸோ டவுன்வர்டு ஆவரேஜில் நீங்கள் இந்த மெத்தடை பயன்படுத்துனீங்கன்னா உங்களுக்கு பெட்டராக இருக்கும். இது ஒரு எஜுகேஷன் பர்பஸுக்கு தான். ஸோ இந்த ஆவரேஜ் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த கம்பெனியினுடைய சேல்ஸு, ப்ராஃபிட்டு, மார்ஜின்னு, மற்ற நிகழ்வுகள்லாம் நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் அந்த ஷேரை இறங்கும்போது வாங்கலாமா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். கண்டிப்பாக நீங்கள் இண்டிவிஜுவலாக பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு மென்டார் அல்லது உங்களுக்கான வழிகாட்டி அல்லது ஒரு கைடை நீங்கள் சூஸ் பண்ணிக்கிட்டு அவங்க சொல்கிறத ஃபாலோ பண்ணி பண்ணால் பெட்டராக இருக்குங்கிறது என்னோட சஜஷன். ஸோ இந்த வீடியோ நீங்கள் பார்க்கலாமா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இப்படி கல்வி அறிவோடு அறிவின் துணையுடன் ஆபத்தை எதிர்கொண்டால் ஆதாயம் அடையலாம் அப்படிங்கிறதுக்கு இந்த ஒரு வீடியோ வந்து உங்களுக்கு ஒரு உதாரணம். இந்த வீடியோ பார்த்தமைக்கு நன்றி. Thank you.